இந்த வாரத்துக்கு சீரியல்களுக்கான டாப் 10 TRP பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக விஜய் டிவி சீரியல்கள் வந்து முன்னேற்றம் கண்டிருக்கு. அது என்னன்றது தான் நாம் இந்த வீடியோவில் ஷேர் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 2-3 வாரங்களாகவே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய சிறகடிக்க ஆசை தான் முதலிடத்துல இருக்கு. எப்பவுமே முதலிடத்தை தக்க வச்சுட்டு இருந்தது தான் இந்த சிங்கப்பெண்ணே. ஆனால் 2-3 வாரமாகவே ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது இந்த சிங்கப்பெண்ணே சீரியல். வழக்கம் போல் 2 இல்லைன்னா 3வது இடத்துல எப்பவுமே கயல் சீரியல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கயல் அதே 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. நான்காவதாக மருமகள் சீரியலும், 6-7 இடங்களை பிடித்துட்டு இருந்த பாக்கியலட்சுமி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. எப்பவுமே அண்ணன் தங்கச்சியுடைய பாசத்தை மையமாக வைத்து வரக்கூடிய வானத்தை போல சீரியல் பார்த்தீங்கன்னா 3 இல்லைன்னா 4 அப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த முறை டிஆர்பி ரேட்டிங்கில் 6வது இடத்துக்கு வந்துருச்சு. அதே போல் 7வது இடத்துல விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2. அதனைத் தொடர்ந்து 8வதா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய மல்லி சீரியல். வழக்கம் போல 5, 6 இல்லைன்னா 7வது இடத்தை பிடிக்கக்கூடிய சுந்தரி சீரியல் சில வாரங்களாகவே 9வது இடத்தை தான் பிடிச்சிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து 10வதா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர இன்னொரு சீரியலான சின்ன மருமகள் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு.